அன்புள்ளம் கொண்ட அனைவருக்கும் என் பணிவான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம தெனாலிராமனுடைய பிறந்த நாள் பரிசு என்னும் சிறுகதையை தான் நம்ம வாசிக்க போறோம். ஒரு நாட்டை ஆளும் மன்னர் எப்படி சுயநலமின்றி மக்கள் நலனுக்காக எப்படி இருக்க வேண்டும் என்ற தத்துவத்தை விளக்கும் ஒரு சிறந்த கதைன்னு தான் சொல்லணும். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். இந்த கதையை வாசிக்கிறதுக்கு முன்னாடி தெனாலிராமனுடைய வாழ்க்கையை பத்தி கொஞ்சம் பார்த்துடலாமா? தெனாலிராமன் வாழ்ந்த காலம் அப்படின்னு பார்க்கும்போது கிபி 1480ல இருந்து கிபி 1528 வரைக்கும் இருந்திருக்கிறாரு. தமிழ் நகைச்சுவை உலகில் மிகவும் புகழ்பெற்ற தெனாலி ராமகிருஷ்ணா என்பவர் விஜயநகரத்தை ஆண்ட கிருஷ்ண தேவராயனின் அவையை அலங்கரித்த 8 அரசவை புலவர்களுள் இவரும் ஒருவர். தெனாலிராமன் ஆந்திர பிரதேசம் கிருஷ்ணா மாவட்டத்தில் கார்லபதி என்கிற கிராமத்தில் ராமையா லட்சுமி அம்மாள் தம்பதியரின் மகனாக ஏழை பிராமண குடும்பத்தில் வந்து பிறந்திருக்கார். தெனாலியில் உள்ள ராமலிங்க சுவாமியின் நினைவாக ராமலிங்கன் என்று பெயரிடப்பட்டார். இவர் பிறந்து மூன்றாம் நாள் இவருடைய தந்தையார் மரணம் அடைய குடும்பம் வந்து வறுமையில் வாடியது. இவருடைய தாயார் வந்து இவரை எடுத்துக்கொண்டு தெனாலியில் இருந்த அவருடைய சகோதரனுடைய வீட்டுக்கு வந்து சேர்ந்தார். தாய்மாமன் ஆதரவில் தான் ராமலிங்கமே வளர்ந்திருக்கார். உரிய பருவத்தில் பள்ளியில் சேர்ந்தாலும் படிப்பில் வந்து இவருக்கு கவனமே செல்லவில்லை. சுத்தமா படிப்பே வரல. மற்றவர்களை சிரிக்க வைக்கும் ஆற்றல் மட்டும் அவரிடம் இயற்கையாகவே இருந்தது. அதனால அவருக்கு இந்த அகட விகட கோமாளித்தனங்களில் தான் அவருடைய அறிவும் ஆற்றலும் ஜொலித்தன. கமலா என்கிற பெண்ணை மணந்தார் தெனாலிராமன். இவர் அரசவை விகடக்கவியாக உயர்ந்தது குறித்து பல கதைகள் நிலவுகின்றன என்று தெனாலிராமன் நினைத்தார். இவருடைய ஊருக்கு வந்த துறவி ஒருவர் இவருடைய தைரியம் மற்றும் நகைச்சுவை உணர்வில் கவரப்பட்டு காளி தேவியிடம் வரம் பெறத்தக்க மந்திரம் சொல்லி தந்ததாகவும், அதன் அருளால் காளி தேவியின் தரிசனம் பெற்ற தெனாலிராமன் அவளையும் தன் நகைச்சுவை அறிவால் சிரிக்க வைத்து அவளாலேயே விகடகவி என்று வாழ்த்தப்பட்டதாகவும் சொல்கிறார்கள். அதில் நம்பிக்கை வரம் பெற்ற தெனாலிராமன் விஜயநகரம் சென்று தன்னுடைய சாமர்த்தியத்தால் அரச தரிசனம் பெற்று தன் அறிவு கூர்மை மற்றும் நகைச்சுவையால் அரசரின் அன்புக்கும் நம்பிக்கைக்கும் பாத்திரமாகி அரசவையில் முக்கிய இடம் பெற்று நல்வாழ்வு வாழ்ந்தார். இவர் இறக்கும் போது கூட பாத்தீங்கன்னா ஒரு சுவாரஸ்யமான நிகழ்ச்சி நடந்திருக்குங்க.
அதாவது உயிருடன் இருக்கும் போதே இறந்து விட்டதாக செய்தி பரப்ப வைத்து தான் இறந்து விட்டால் அரசர் தன் குடும்பத்தை கவனித்துக் கொள்ள மாட்டார் என்பதை அரசரே உணரும் வண்ணம் செய்து அவரையே தர்ம சங்கடப்படுத்தி இருக்கிறார் தெனாலிராமன். அதனாலேயே நிஜமாகவே பாம்பு கடித்து இறக்கும் தருவாயில் இறந்த தெனாலிராமன் கடைசியாக அரசரை பார்த்துவிட எண்ணி அவருக்கு தகவல் அனுப்பிய போதும் அவர் அதனை நம்ப மறுத்துவிட்டார். அரசரை பார்க்காமலேயே உயிர் திறந்தார் தெனாலிராமன். இவரை பத்தி இன்னொரு குழப்பம் ஒண்ணு இருக்கு. அதாவது இவர் வந்து சைவரா வைணவரா என்பதில் சரித்திர ஆசிரியர்களிடையே குழப்பம் நிலவுகிறது. ஏனென்றால் இவருடைய பெயர் வந்து சைவ பெயர். இவர் எழுதிய நூலாகிய பாண்டுரங்க மகாத்மியம் விஷ்ணுவை பற்றியதாக இருப்பதோடு அவருக்கு சமர்ப்பிக்கப்பட்டுள்ளதாகவும் உள்ளது. அது தவிர உத்பாதராதைய சரித்திரம், கடிகாச்சால மகாத்மியம் ஆகிய நூல்களை வந்து இவர் இயற்றியிருக்காரு. முன்னது வந்து உத்பாதர் என்கிற துறவியை பற்றியது, பிந்தையது வந்து தமிழுக்கு வேலூருக்கு அருகில் இருக்கும் நரசிம்மர் கோவிலை பற்றியது. இவருடைய சிறப்புகள் அப்படின்னு சொல்லும்போது இந்திய மொழிகளில் இவரை பற்றிய பாடக்குறிப்புகள் இல்லாத மொழியே கிடையாது என்னும் அளவுக்கு வந்து இவர் பிரபலமானவர். இவருடைய கதையை தி அட்வென்ச்சரஸ் ஆஃப் தெனாலிராமன் என்கிற பெயரில் கார்ட்டூன் நெட்வொர்க் தொலைக்காட்சி நிறுவனம் வந்து கிபி 2001 வந்து படமாக்கியது. இவர் வாங்கிய பட்டங்கள் வந்து 2 இருக்குங்க. விகட கவி என்றது எல்லாருக்கும் தெரியும். இன்னொன்னு வந்து குமார பாரதி அப்படின்ற பட்டமும் வந்து இவருக்கு வழங்கியிருக்காங்க. இவரை பற்றிய திரைப்படங்கள் வந்து ஒரு 3 வந்திருக்குங்க. 1938 ஒண்ணு வந்திருக்கு, அப்புறம் 1956 ஒண்ணு வந்திருக்கு, அப்புறம் 2014 ஒண்ணு வந்திருக்குங்க. இப்படிப்பட்ட ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான தெனாலிராமனுடைய கதையை இப்ப வாசிக்கலாமா? மன்னர் கிருஷ்ணதேவராயருக்கு வந்து பிறந்த நாள் விழாங்க. மன்னருக்கு பிறந்த நாள் விழானா எப்படி இருக்கும்? நகரமெல்லாம் ஒரே தோரணம், வீடெல்லாம் அலங்காரம், மக்கள் தங்கள் பிறந்த நாள் போல வந்து மன்னரின் பிறந்த நாளை மகிழ்ச்சியோட கொண்டாடிட்டு இருக்காங்க. முதல் நாள் இரவே வீதிகள் தோறும் ஆடல் பாடல் நிகழ்ச்சிகள், வான வேடிக்கைகள், அரண்மனையில் வெளிநாடுகளிலிருந்து வந்தவர்களுக்கு வந்து விருந்து வந்து ஏக தடபுடலாக நடந்தது. மறுநாள் பாத்தீங்கன்னா அரச சபையில் அரசருக்கு வந்து மரியாதை செலுத்துதல் நடந்தது. முதல்ல வந்து வெளிநாடுகளிலிருந்து வந்த அரச பிரதானிகள் வந்து தங்கள் நாட்டு மன்னர்கள் அனுப்பிய பரிசுகளை வந்து தந்தனர். பிறகு அரச பிரதானிகள், பொதுமக்கள் இவங்க வந்து மன்னருக்கு பரிசளித்து மரியாதை செலுத்தினார்கள். அதுக்கப்புறம் அரசரின் நெருங்கிய நண்பர்கள் தங்கள் பரிசுகளை அளித்தனர். அந்த சமயத்தில் தான் தெனாலிராமன் என்ன பண்றாரு, ஒரு பெரிய கிஃப்ட் பாக்ஸ், பெரிய பொட்டலத்துடன் வந்து உள்ள நுழையிறாரு. அரசர் உள்பட எல்லோரும் வியப்பாக பார்த்தனர். மற்றவர்களிடம் பரிசுகளை வாங்கி தன் அருகே வைத்த மன்னர் தெனாலிராமன் கொண்டு வந்த பரிசு பொட்டலம் மிக பெரிதாக இருந்ததால் அவையில் உள்ளவர்கள் ஆவலோடு என்ன பரிசு என்று பார்த்ததால் அந்த பொட்டலத்தை பிரிக்கும்படி தெனாலிராமனிடம் கூறினார் அரசர். தெனாலிராமன் தயங்காமல் பொட்டலத்தை பிரித்தார்.
பிரித்து கொண்டே இருந்தான். அதாவது பிரிக்க பிரிக்க தாழை மடல்கள் காலடியில் சேர்ந்தனவே தவிர பரிசு பொருள் என்னவென்று தெரியவில்லை. உள்ளுக்குள்ள உள்ளுக்குள்ள நிறைய பேக்கிங் பண்ணியிருக்கார் போல இருக்கு. அதனால் எல்லோரும் ஆவலுடன் கவனித்தனர். கடைசியில் மிக சிறிய பொட்டலமாக இருந்ததை பிரித்தான். அதற்குள் நன்றாக பழுத்த காய்ந்த புளியம்பழம் ஒன்று இருந்தது. இதை பார்த்து அவையினர் எல்லாரும் கேலியாக சிரித்தனர். அரசர் என்ன பண்ணாரு, கையமர்த்தி சிரிப்பு அடங்கியவுடன் தெனாலிராமன் கொடுத்த பரிசு ஒன்னா சிறிதா இருக்கலாம், ஆனா அதற்கு அவன் கொடுக்க போகும் விளக்கம் ரொம்ப பெருசா இருக்கும் அல்லவா என்று அவையினரை பார்த்து கூறிவிட்டு தெனாலிராமன் பக்கம் திரும்பி, ராமா, இந்த சிறிய பொருளை தேர்ந்தெடுத்ததின் காரணம் என்ன என கேட்டார். அரசே, ஒரு நாட்டை ஆளும் மன்னர் எப்படி இருக்க வேண்டும் என்ற தத்துவத்தை விளக்கும் பழம் இந்த புளியம்பழம் ஒன்றுதான். மன்னராக இருப்பவர் உலகம் என்ற புளிய மரத்தில் காய்க்கும் பழத்தை போன்றவர். அவர் பழத்தின் சுவையைப் போல இனிமையானவராக இருக்க வேண்டும். அதே நேரத்தில் ஆசாபாசங்கள் என்ற புளியம்பழ ஓட்டில் ஒட்டாமலும் இருக்க வேண்டும் என்பதை விளக்கவே இந்த புளியம்பழத்தை பரிசாக கொண்டு வந்தேன். புளியம்பழமும் ஓடும் போல இருங்கள் என்றான். அதை கேட்ட அவையினர் கைத்தட்டி ஆரவாரம் செய்தனர். மன்னர் கண்கள் பணிக்க ஆசனத்தை விட்டு எழுந்து தெனாலிராமனை தழுவி, ராமா, எனக்கு சரியான புத்தி புகட்டினாய். ஒரு பிறந்த நாள் விழாவிற்கு இத்தனை ஆடம்பரம் தேவையில்லைதான். பொக்கிஷ பணமும் பொதுமக்கள் பணமும் வீணாகும்படி செய்துவிட்டேன். உடனே இந்த விசேஷத்தை நிறுத்துங்கள். இனி என் பிறந்த நாள் என்று கோயில்களில் மட்டுமே அர்ச்சனை ஆராதனை செய்யப்பட வேண்டும். அவசியம் இல்லாமல் பணத்தை ஆடம்பரமாக செலவு செய்யக்கூடாது என்று உத்தரவிட்டார். தெனாலிராமனின் துணிச்சலையும் சாதுரியத்தையும் எல்லோரும் பாராட்டினர். அரசர் தனக்கு வந்த பரிசு பொருட்களில் விலை உயர்ந்தவற்றை எடுத்து தெனாலிராமனுக்கு பரிசாக தந்தார். அவ்வளவுதாங்க இந்த கதை. கதை எப்படி இருக்கு? சூப்பரா இருக்குல்ல? இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க. ஏதாவது கமெண்ட் பண்றதுனாலும் கமெண்ட் பண்ணுங்க. கூடவே பெல் நோட்டிஃபிகேஷனும் தட்டி விடுங்க. அப்பதான் நான் அடுத்தடுத்து போகிற வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். நன்றி, வணக்கம்.